5 குட்டி உங்களுக்கு 10,000 ரூபா வருது.
ஒரு குட்டி 2000 ரூபா.
ஆமாம், இன்னைக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது சந்தையில்.
அண்ணாச்சி 2000 உண்மையிலே 2000 தானே, நம்ப முடியலையா எல்லாரும்?
ஆமாம், 2000 தான், 2000 2000. இந்த நானும் மாமாவும் வந்தோம். ஊர் நாங்குநேரி பார்த்தா மறுகால ஊருக்கு. சந்தை ரொம்ப சௌகரியமாக இருக்குது. விவசாயிகள் பாவம் இன்னும் ஒரு 2 மாதம் குட்டியாக தான் இருக்குது.
எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும் இதெல்லாம்?
இது மேய்ச்ச குட்டியாக தான் இருக்குது. பாவம் அவங்க விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. இதனால நமக்கு கிடைச்சி வாங்கிட்டு போகிறோம். இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு தான், நஷ்டம் தான்
அவங்களுக்கு நஷ்டம் தான். இன்னைக்கு வரத்து நிறைய இருக்குதோ?
நிறைய இருக்குது. என்னன்னு தெரியல. ஏன்னா பணம் பட்டு விட அவங்களுக்கு எலெக்ஷன் இருக்கு பத்தியில, அதில் பணம் கொண்டு வர முடியாமல் நிறைய வியாபாரிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க.
ரூபா.
3000 ரூபா. இது என்ன ரகம்?
ஆமா. வேலி வேலி.
வேலியாடு.
ஆமா.
ஆடா கிடா குட்டியா?
ஆடு ஆடு.
ஆடு.
ஆமா.
வேலியாடு வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
லாபம் என்ன லாபம், நல்லா வளர்த்தியா வாட்ட சாட்டமா இருக்கும்ல வளர்த்தியா.
டக்குன்னு வளரும்.
ஆமா.
நாங்குநேரி. எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஒரு 10 ஆடு.
10 ஆடு. எல்லாமே வேலையாடு தானே?
ஆமா ஆமா.
இது நிலவரம்
நிலவரம் கொஞ்சம் கலவரமா தான் இருக்கு. விலை எல்லாமே கொஞ்சம் அதிகம் தான். இதுக்கு என்ன ஒரு 2500 கொடுக்கலாம், கூட 500 ரூபா இருக்கு.
வளர்த்தவங்களையும் பார்க்கணும்ல, அவங்களும் கஷ்டப்பட்டு தானே வளர்த்து கொண்டு வராங்க. நம்மளும் அதே ஃபீல்டில் தான் இருக்கோம். அதையும் பார்த்து ரேட்டை பார்த்து தானே சொல்லணும்.
கண்டிப்பா. இது வியாபாரிட்ட வாங்கினதா சம்சாரிட்ட வாங்கினதா?
இது சம்சாரி சம்சாரி.
இது சம்சாரிட்டு தான்.
சம்சாரிட்ட வாங்கினது. ஆனா பொருள் நல்லா இருக்கலாம்ண்ணே.
ஆமா.
நீளம்
பால்குடி மரமும் இருக்குண்ணே. பால்குடி மப்புல இருக்கு. இது கொண்டு போனோம்னா கொஞ்சம் வாடும்.
இது தெரியாதவங்க பால்குடி மக்கள்னா எப்படி கண்டுபிடிக்கிறது?
முடி முழுக்கம் அப்படியே இருக்கும்.
ஓ, பல பலான்னு இருக்கும்.
ஆமா ஆமா. அந்த என்ன சொல்ல, தலையில மண்டையில எண்ணெய் தைக்காத ஆள் இருந்து பார்த்தா அப்படி இருக்கும், எண்ணெய் தைச்ச ஆள் பார்த்தா அப்படி இருக்கும், வலுவலுன்னு.
இப்போ அப்படி இருக்கும்.
அந்த மாதிரி விளறிவி இருக்க கூடாது.
ஓ,
விளறிவி இருந்துச்சுன்னா அது பால்குடி மறந்து கொஞ்சம் தீவனம் இல்லாம இருக்கணும்.
கண்டிப்பா மெலிஞ்சுதான் தேரும்னா. இது
மெலிஞ்ச குட்டி தான் பிடிக்கணும். சரி, நான் ஆசைப்பட்டு பிடிச்சிட்டு வந்துட்டேன்.
நல்லா உருட்டு கட்ட மாதிரி இருக்கு. செங்கிலாவா? இது வாங்கிட்டு போறீங்களா வித்துருக்கீங்களா? வீட்டுக்கு வாங்கிட்டு போறீங்க. 23. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி மதிப்பு?
நமக்கு ஒரு 15 கிலோ இருக்குண்ணே.
15 கிலோ இருக்குண்ணா.
செங்கடா ஆமா, கோயிலுக்கு தானே கோபுரபுரம்.
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
கோயிலுக்கு ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கு.
ஒரு வாரம் இப்பவே பிடிச்சிட்டீங்களா?
மீன் பிடிச்சி போட்டாச்சு. அடுத்த வாரம் சந்தைக்கு ரேட் இதோட கூட இருக்கும் நமக்கு.
அப்படியா? என்ன காரணம் விலை கூடுன்னு சொல்றீங்க?
விலை கூட நம்ம ரம்ஜான் வேறு வந்துட்டு, அதனால விலை நமக்கு கூட இருக்கும்.
அதனால விலை கூட வாய்ப்பு இருக்கு.
பாக்கி தோரணையா இருக்குங்களா?
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்குங்களா?
ஒரு ஆள் அமைக்க முடியாது, 2 பேர் வேணும்.
ஆமா, பிடிக்க முடியல பாத்தீங்களா?
உருட்டுக்கிடா, அழகான கருத்து கிடா.
ஆமா.
செய்துநல்லூர் பக்கத்துல நாட்டார்குளம்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்கு 2 பல்லு கடா.
ஆட்டுக்கு. ஆட்டுக்குன்னா எல்லாம் கொடியாடு வேலையாடு நீள நீள உயரம்பாங்க. நீ கருப்பு வாங்கிட்டு போறீங்க.
இது 2 பல்லு தானே? ஆமா, சுத்த கருப்புனா இந்த கொடை சீசன்ல நல்லா விற்கும்ல பிள்ளைகளே.
ஓ, இதுல இருந்து குட்டி இறங்குனா நம்ம கருத்து கிடா வாங்கி போட்டா லாபம் தானா?
ஆமா, லாபம் தான்.
3.5.
15.5 சொல்லி 13.5க்கு முடிஞ்சிருக்கு.
அப்படியா?
விலை அதிகம் தான், நான் குறைச்சி வர மாட்டேங்காங்க.
2 பல்லுனா இன்னும் வளருமா? கொஞ்சம்
குட்டி வளரும்.
குட்டி வளரும்னா.
கொடை சீசன்ல நல்ல வியாபாரத்துக்கு போகணுண்ணே.
ஓ, கருத்து கிடாய்க்கு கொடை சீசன்ல மதிப்பு கூடுதல்.
ஆமா,
நீளம் உயரம் போதுமா அண்ணாச்சி?
போதுண்ணே.
சேர்மாதேவி வளர்க்குறதுக்கு.
ஆமாம், விவசாயம் பார்க்கறதுக்கு இது கொஞ்சம் நல்ல மாதிரியா இருக்கும். நம்ம கூப்பிட்ட இடத்துக்கு வரும், நம்ம பின்னாலே வரும், ஒரு பிள்ளை மாதிரி நம்ம பின்னாலே வரும்.
அதான். எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க வீட்டுல இது வரைக்கும்?
இது ஒரு 5 குட்டி கிடக்கு. இல்லை, இது நம்ம ஒரு நேரம் போக்கு மாதிரி கொஞ்சம் விவசாயத்தையும் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும்.
5. ஆசைப்பாட்டுக்கு.
ஆசை. ஆமாம், விவசாயம் போகணும். நமக்கு விவசாயத்தை பார்க்குறது இதையும் பார்த்த மாதிரி இருக்கும், விவசாயத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும். இது 7 ரூபா சொன்னாங்க, 6 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
விலை எப்படி சரிதானா கூடுதலா குறவா?
கொஞ்சம் கூடுதல் தான். இந்த குட்டியை பொறுத்தளவுக்கு வளர்க்குற குட்டி பூராமே கூடுதலாக தான் இருக்கும்.
பொட்டு குட்டி எப்படி இருக்கும் அண்ணாச்சி? வளர்ச்சி எப்படி இருக்கும்? நல்லா
வளர்ச்சி நல்லா இருக்கும்.
பாளையங்கோட்டைக்கு
நல்ல நீள உயரம் ஜம்முன்னு இருக்கு. என்ன காரணம் இந்த ஆடை வாங்குறீங்க?
வளர்க்கறதுக்கு ஆசைப்பட்டு தான் வாங்குவேன்.
வழக்குக்கெல்லாம் இப்படிதான் வாங்கணும்னா.
ஆமாம், வயசு ஒரு 3 வயசு ஆகுது.
ஆடு சென்னையா இருக்கா? வயிறு பெருசா அந்த மாதிரி.
சரி, இன்னும் 10-20 நாள் ஈனும். 15 ரூபா சொன்னாங்க, 13 ரூபான்னு முடிஞ்சுது.
என்ன காரணம் இப்படி நீள உயரம் பார்த்து வாங்கிருக்கீங்களா?
ஆடு வீட்டில் இருந்தாலும் கொஞ்சம் தோரணையாக இருக்கும்ல.
பார்க்க நல்லா இருக்கும்னா.
ஆ ஆ இது வேலையாடு.
ரெண்டு குட்டி பிறந்தாலும் வேலியாடு கொடியாடுன்னா யாரு வளர்க்கறதெல்லாம்?
ஆடு 10 ஆடு நிற்கிது. அது ரோட்டில் அலையும், புண்ணாத்தோடு வாங்கி போடுவோம்.
ரோட்ல இப்ப நிறைய திருட்டு அப்படிங்காங்களா, நிறைய களவாண்டு பேர் தான் அப்படி.
நமக்கு அங்கே லோக்கலில் தான் அலையும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்க ஏரியாவில் ஒரு பிரச்சனை இல்லை. சந்தை நிலவரம்
சந்தை இன்னைக்கு விலை இல்லை. இல்லை 5 ரூபா கீழே இந்த ஆடு வாங்க முடியாது.
13, அது நல்ல நிறச்சனை வயசு.
எணிச்சா வளர்க்கலாம், ஒரு 10 வருஷம் வளர்க்க பொறுத்து இருக்கு.
வேற என்ன தொழில் பாக்குறீங்க அண்ணாஜி?
பால் வியாபாரம் பார்க்க.
சூப்பர் சூப்பர் கிடாய்கள்.
நடுக்குறிச்சி போகுது கோயில் கொடைக்கு, பெரிய கள்ளத்தியன் கோயில் கொடைக்கு.
என்னைக்கு கோயில்?
வார செவ்வாய்க்கிழமை சொந்த கொடை, சொந்த கொடை, சொந்த கொடை கொடுக்காங்க.
அடுத்த செவ்வா.
அதுக்கு போகுது. ரெண்டு கடையை வாங்கியிருக்கேன், செங்கடா ஒன்று, கராப்பூர்.
என்ன காரணம்? ஒண்ணுக்கு கராப்பூர் வாங்கியிருக்கேன், ஒண்ணு செங்கடா வாங்கியிருக்கேன்.
கராப்பூர்.
இது கராப்பூர் பொட்டுக்கிடா.
ஆமா ஆமா, பொட்டுக்கடா.
இது என்ன சாமிக்கு?
குலாசகரனுக்கு.
அப்ப இது செங்கடா வாங்கியிருக்கேன்.
இது வந்து அம்மனுக்கு செங்கடை. அதை 22 சொன்னாங்க, 20ன்னு வாங்கியிருக்கோம்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
அது ஒரு 22 வரும். இது வந்து 17 சொன்னாங்க, 14க்கு பிடிச்சிருக்கோம். ஒரு 15 கிலோ வரும். அது சொந்த கூட கொடுக்கும். மொத்தம் 7 8 8 வரும். தோலோட சேர்த்து 8 வரும்.
8 கிடா கொடுக்கணும்னா.
கால்வாய்க்கு வாங்கிட்டு போகிறோம். வளர்க்கறதுக்கு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போகிறோம். ஆமாம், கலர் வாங்கலாம், நம்மளுக்கு பிடிச்சது அதான், அந்தால வாங்கிட்டு போகிறோம்.
கருப்பு கருப்பா வாங்கியிருக்கீங்களா? கலர் வாங்கலாம், கருப்பு தான் பிடிக்கும்னா.
ஆமாம், அந்த நேரம் தான். ரேட்டு 16,500.
எத்தனை?
4 எண்ணம், 2 மாதிரி 2 ஆடு.
4, 2 தாயாடு 2 குட்டி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஆடுகள் கொஞ்சம் கட்டையா இருந்த மாதிரி இருக்கா சைஸ்?
கட்டையாக இருந்தால் தான் நம்மளுக்கு வளர்க்கறதுக்கு லாய்க்கு. நம்மளுக்கு பெரிய ஆடுனா நம்மளால முடியாது, போக முடியாது. கட்டை கட்டை ஆடுனா தான் வளர்க்கறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் எங்கனாலும் விட்டுக்கிடலாம். பெரிய ஆடுனா நம்மளுக்கு அவ்வளவு வேலையாடு குளத்துக்குள்ள போக மேய்க்கிறதுக்கு முடியாது. ஆமாம், இதுனா எங்கே சேர்த்தாலும் ஆற்றிக்கிடலாம், பண்ணிக்கலாம், பார்த்துக்கிடலாம்.
உங்களோடு இது பண்ணிக்கலாம்னா?
வீட்டில் ஒரு 7 உருப்படி கிடக்கு, இப்போ ஒரு 4 கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும்.
அப்படியா?
ஆமாம், சேர்த்து எங்களுக்கு எந்த நேரம்னாலும் பிடிக்கும், எந்த நேரம்னாலும் பிடிச்சிக்கிடும்.
அதெல்லாம் என்ன கலர் ஆடுகள்? அப்படியா?
ஆமாம்,
யாரு ஆடு வளர்க்குறதெல்லாம் யாரு?
வளர்க்கறது நான் தான்.
அப்படியா?
நான் தான் வளர்ப்பேன், நான் தான் பார்த்துக்கிடுவேன். 6 மாதத்துக்கு ரெண்டு ரெண்டு மாதிரி அது ஒரு ஆடு சேர்ந்துச்சுன்னா மாதிரி எங்களுக்கு ஒரு சின்ன கடன்கள் அணைச்சிக்கிடலாம், விவசாயத்துக்கு விற்றுக்கிடலாம், ஆத்திர அவசரத்துக்கு பார்த்துக்கிடலாம்.
ஆடு வளர்ப்பு அப்ப நல்ல லாபத்துல போகுது.
லாபத்தில் போகுது.
மாடு வச்சிருக்கீங்களா?
மாடு கிடக்கு, ஒரு 50 மாடு கிடக்கு.
50 மாடா?
50 மாடு எருமையிலையும் கிடக்கு, நாட்டு மாட்டுலையும் கிடக்கு.
நாட்டு மாடா? ஆடு மாடு வளர்ப்பு தான் முக்கிய தொழில்.
வளர்ப்பு எங்களுக்கு பொருள் அதான். விவசாயத்தில் பொருள் கிடையாது, மாட்டில் தான் கூறு. விவசாயத்தெல்லாம் ஒன்று நட்டம் பண்ண எல்லாமே நட்டம்.
தனி விவசாயம்.
வயக்காட்டை சும்மா போட்டுட்டு மாட்டு ஆட்டுக்குள்ள பார்க்கும். இதுதான் உழைப்பு. போனால் வழக்க சமக்க போகணும், இல்லை கொத்த வேலைக்கு போகணும். அதோட இது எங்களுக்கு லாபம்.
இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தீங்க அண்ணாச்சி?
இதுக்கு முன்னால் விவசாயம் தான், விவசாயம்.
விவசாயம் தான்.
இதுக்கு இப்போ வந்து விவசாயத்தில் பொருள் இல்லை, இது போக முடியாது. இதுதான் எங்களுக்கு லாபம். வெயிலுக்கு மழைக்கு எல்லாமே இதுதான்.
வேலை எப்படி உங்களுக்கு சரிதானா?
வேலை இல்லை எங்களுக்கு வந்து இது விலை கொஞ்சம் ஓவர் தான். ஓவராக இருந்தாலும் 6 மாதம் 2 பறிக்கும் போது இதை வச்சு எங்களை பார்த்துக்கிடுவோம். ஆமாம், இதை வச்சு ஒரு 500 ஆடு போல சேர்க்கணும்னு ஆசை.
இன்னும் எத்தனை ஆடு சேர்க்கணும்னு ஆசை? பெரிய லெவலில் பண்ணலாம்னு ஆசை. ஆடு வளர்ப்பு லாபமா மாடு வளர்ப்பு லாபமா?
மாடு லாபம், ஆடு லாபம், ரெண்டுமே லாபம்.
ரெண்டு பேரும் லாபம் தான்.
அது 10 மாசம் ஈனும், இது 6 மாசத்துக்குள்ள ஈனும். இதாங்க, ஆமாம் ஆமாம்.
அவ்வளவுதான் கணக்கு. மேலப்பாளையம் தானா? வெள்ளாட்டங்குட்டி என்ன இருக்குல்ல?
கிடா குட்டி எப்படி இந்த ஆட்டோடு வச்சிருந்தாங்க.
ஆ
வீட்டில் ஏற்கனவே ஒரு ஆடு குட்டி கிடக்கு.
ஆ
சரி கொஞ்சம் பால் இருக்கனால இன்னொரு குட்டி வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அதை எடுத்தேன். வீட்டில் ஒரு குட்டி கிடக்கு ஏற்கனவே.
அப்படியா? அந்த ஆட்டுல பால் நிறைய இருக்குதோ?
இது இன்னொரு குட்டி இருந்தா இருக்கு அது. அதனால சரி ஒரு குட்டி வாங்கி விடுவோம், இது குட்டி நல்லா இருக்கு, சரி பார்க்க நல்லா இருக்குன்னு சொல்லி கொண்டு எடுத்தேன்.
அது கிடா குட்டி வாங்கினா நமக்கு என்ன லாபம்? கிடா குட்டி வாங்கிருக்கீங்களா?
கிடா பொட்டை குட்டி தான் பார்த்தேன். அது ஒன்றும் பச்சை குட்டி அமைது ஒன்னே ரொம்ப பொடியா இருக்கு. இல்லை ஒன்று கொஞ்சம் சீக்கு குட்டி எனக்கு இருக்கு. இது கொஞ்சம் பார்க்க துரு துருன்னு அந்த ஆட்டோட்டி விளாண்டு நல்லா இருந்துச்சு. சரி ரைட்டு, அது கிடா குட்டி தான் வீட்டில் கிடக்கு.
சரி.
சரி அதுக்கு துணைக்கு ஒரு பொட்டை குட்டி தான் எடுக்கலாம் பார்த்தோம்.
என்னது?
1500 சொன்னாங்க, 900 வாங்கியிருக்கு.
ஆ 900 ரூபா.
ஆனால் பொடி குட்டி வச்சு ரேட்டை கொடுத்துறாங்க. ரெண்டு குட்டி வச்சு 4000 4500ங்க. பொடி குட்டி பொடி குட்டி தான் கூட சொல்கிறாப்புல ரேட் இன்னைக்கு.
அப்படியா? குடிக்கிட்டு தான் விலைண்ணா.
வேலை
எத்தனை ஆடு வளர்க்கீங்க வீட்டுல?
வீட்டுக்கு வளர்க்க சும்மா ஒரு குட்டி, ஒரு சின்ன குட்டி வாங்கினேன். அது வளர்ந்து இப்போ ஒரு குட்டி போட்டிருக்கு.
ஆசைப்பட்டுக்கா? ஆ
சரி இன்னொரு குட்டி அது ஒத்தையில நிற்க ஜோடியா இருக்குன்னு இந்த குட்டி எடுத்திருக்கேன். இப்போ அதாவது ஆடு வந்து அது வெளி மேய்ச்சல் போட்டால் தான் நல்லா இருக்கும். செம்மறி ஆடு வீட்டுக்குள்ள இடத்த இடம் போட்டால் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது. ஏன்னா ஒரு நாளைக்கு 50 ரூபா 60 ரூபாய் தீவனம் வைக்கணும். தீவனம் வைக்கணுங்க சொல்லி நம்மளுக்கு அது போட்டு லாபம் ஒன்றுமே கிடையாது.
பக்ரீத்துக்கு அந்த டைம்ல மட்டும் வாங்கிடுவீங்களா?
ஆமாம், அது பக்கத்துக்கு அந்த டயத்தில் சந்தை பக்கத்தில் தானே அது பார்க்க எடுத்து அது ஒரு வாரம் 10 நாள் வளர்த்தா அது ஒன்றும் தெரியாது. ஆடு கொஞ்சம் அவுத்து விட்டா தான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமா.
அந்த உடம்பு கொஞ்சம் வளரும். கெட்டிலே போட்டு ஆடு வந்து உடையதஞ்சு நல்லா இருக்காது. சென ஆடு அது வந்து திருட்டு ஓவரா இருக்கு இந்த ஏரியால.
அப்ப ஆடு வந்து தங்கத்துக்கு ஈக்குவலா இருக்க மதிப்பு இல்ல?
அது ஒரு
ஆட்டுக்கு அப்ப மதிப்பு கூடுதுன்னு தானே அர்த்தம். தங்கத்துக்கு ஈக்குவலா தானே போகுது என்ன இல்லையே?
மதிப்புன்னு இல்லை. அதாவது இப்போ என்ன ஆச்சுன்னா இப்போ தண்ணி அடிக்க ரூபா இல்லை. இப்போ நான் இப்போ அதை ஆமா இங்க எடுத்து இன்னொரு அதுக்கு வேங்கிற ஒரு வியாபாரி இருப்பான், அவன்கிட்ட கூட கொடுத்துடணும்.
ஓ, அதுக்கு வாங்கிட்டு வரேன்.
அவன்கிட்ட கொடுக்க சொல்ல அவன் என்ன 1000 ரூபா நாள் வாங்கிடுவான், 1000 நாள் வாங்கிடுவான்.
சந்தைக்கு வந்து அழகான ஆடு மேலப்பாளையம் தான்.
பாளையம் தான். ஆமாம், 12 ரூபா சொன்னாங்க. நான் 10,500க்கு வாங்கினேன்.
10,500. ஆடு சென்னையா இருக்கா?
ஆமாம், பெருசாக நிறையா தான் இருக்குது.
சென்னை தான் சொல்லியிருக்காங்க.
சொல்லிதான்.
இப்படி ஆடு ரொம்ப சேர்த்து வளர்க்கலாம்னு ஆசையா?
ஆமாம், நம்மள்ட்ட நிறைய ஆடு இருக்குது. இது இருக்குது, வெளி ஆடு இருக்குது, வெள்ளாடு இருக்குது, செம்பிளி ஆடு இருக்குது, ஆடு இருக்குது, மாடு இருக்குது,
மேலப்பாளையத்துல இட வசதி இருக்கா? மேய்க்கிறதுக்கு இடம்
நிறையா இருக்குது. மேலப்பாளையத்தில் வசதி மட்டும்தான் இருக்குது, வாங்குறதுக்கு காசு தான் இல்லை.
சுத்தி வயக்காடு ஃபுல்லா நல்லா மேய்க்கலாம்.
ஆமாம், நிறையா இருக்குது. ஆமாம், மேய்ச்சல்லாம் போகும்.
மேய்ச்சல் தான் போகணும். ஒரு 10 ஆடு வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், வருமானம் எவ்வளவு வருமா?
ம்,
ஒரு 10 தாயாடு இதே மாதிரி நல்ல ஆடு வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அது வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
அப்படியா? ஒரு 10,000 ரூபா வருமா மாசம் குட்டி?
ஆ, கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா வரும். அப்ப 20 ஆடு வளர்த்தா ஒரு 20,000 ரூபாய் எதிர்பார்க்கலாம்.
நம்மள்ட்ட ஆல்ரெடி 20 ஆடு இருக்குது வீட்டில்.
ஒரு 15 ரூபா 20 ரூபா வருமானம் வருமா மாசம் அந்த கணக்குல
ஆ, எங்களுக்கு நாங்கள் ரம்ஜானுக்காண்டி தான் வாங்கியிருக்கோம். ஆ,
வரும்னா? ரம்ஜான் வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
கொஞ்சம் இதாக லேட்டாக லேட்டாக வந்து குறைய தான் செய்யும். இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்தால் குறையும். நம்ம கொஞ்சம் வெள்ளனே வந்திருக்கோம்ல, அதான் சொன்ன ரேட்டு தான் கிடைக்கும்.
நேரம் ஆக ஆக குறையும். செம்மறி வந்திருக்கா நிறையா.
ஆமாம் ஆமாம்.
அழகான கன்னி ஆடா.
ஆமாம், ஈனிட்டுண்ணே ஈனிட்டு ஒரு
இது ஈனிட்டா இனிமேதான் ஈணுமாண்ணாஜி? ஒரு ஈத்து ஈனிட்டோ. என்ன காரணம் கன்னி ஆடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், பாலுக்காண்டி தானே வாங்கிருக்கு.
கன்னியாட்டுல நல்லா பால் இருக்கும், பால் நல்லா இருக்கும்.
பால் நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம்.
குட்டியை வளர்க்கணும். இது ஆடு மட்டும் தானே, குட்டி எதுவும் உண்டா இல்லையா?
இல்லை, குட்டியை விற்றுட்டாங்கண்ணே. பால் ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு.
சேர்மாதேவி இது விலை
ஆமாம், 7.5 சொன்னாங்க, 7க்கு முடிஞ்சுச்சுண்ணே. கொஞ்சம் கூடுதல் தானே.
6 ரூபா தான் மதிப்புண்ணா.
ஆமாம்,
இல்ல கன்னியாடு வாங்குறதுல நமக்கு என்ன நன்மை? கன்னியாடு
என்னன்னா பால் நல்லா இருக்குமே, குட்டி நல்லா ரேட்டுக்கு போகும். வளர்த்து குட்டி நல்லா வளர்க்கும் ஓரளவுக்கு.
இது கொஞ்சம் நீளவாழ கொஞ்சம் குட்டையா இருந்த மாதிரி இருக்கா?
குட்டியாக தானே இருக்கும்.
இனி வளருமா இது?
இனி வளரும், கொஞ்சம் வளரும். பல்லு இன்னும் 2 பல்லு தான் போட்டிருக்கு.
குணத்தூர்.
குன்னத்தூர்.
வழக்கத்துக்கு வெள்ளாட்டை குட்டி பிடிக்காது, அதனால இந்த செம்பிளி குட்டி தான் வளர்க்கும்.
இதான் மனசுக்கு பிடிக்கும்.
8 ரூபா சொன்னாங்க, 6 ரூபான்னு முடிக்கும்.
6 ரூபாண்ணா. குட்டிகள்லாம் வளர்க்கீங்களா வேற?
அப்போ மாடு கிட்ட கிடக்கு, கண்ணுக்கிட்டு கிடக்கு.
மாட்டோட சேர்த்து விடலாமா?
ஆமாம் ஆமாம்.
இது மாட்டோட சேர்ந்துக்கிடுமா?
ஆ.
அழகான செம்மறி கிடா.
ஆமா,
என்ன கலர்? செங்குட்டியா?
சுத்த செங்குட்டி, வெள்ளூர், ஸ்ரீவைகுண்டம் தாலுகா வெள்ளூர்.
சித்த செங்குடா. வெள்ளூர். எதுக்காக அண்ணாச்சி?
கோயில் கொடை விழா.
என்னைக்கு கோயில் கூட?
கோயில் கொடை விழா சித்திரை 3ஆம் செவ்வா.
என்ன எவ்வளவு நாள் இருக்கு அண்ணாச்சி?
இன்னொரு 25 நாள் இருக்கு.
25 நாள் இருக்கு.
ஆமா,
ஏன் இப்பவுமே வாங்கிட்டீங்களா? அந்த நேரம் வாங்கிடலாம்ல.
அந்த நேரம் வந்து எங்களுக்கு தோது இல்லாமல் இருக்கும், வர முடியாது. விவசாய வேலை பார்த்துறதுனால வர்றதுக்கு சூழ்நிலை இல்லாதனால நாங்கள் இப்பவுமே வாங்கி வீட்டில் வளர்ப்புக்காக கொண்டு போகிறோம்.
சரி.
நான் அவங்க 23 சொன்னாங்க, 20 தந்தாங்க. கறி மதிப்பு இதில் வந்து அவங்க வந்து 23 கிலோ சொன்னாங்க. நம்ம 20 கிலோ
உங்க மதிப்பு 20 கிலோ 20 கிலோ அந்த ரேஞ்சில் இருக்குண்ணா. நல்ல கருத்த கிடா.
ஆமாம், கருத்து கிடையாது.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
கோயிலுக்கு, சொல்ல கோயிலுக்கு.
சுடலை கோயிலுக்கு.
தாதமுத்து, சங்கர் நகர் பக்கத்து தாதமுத்து.
என்னைக்கு?
ஒரு மாதம் கிடக்கு.
ஒரு மாசம் வீட்டுல போட்டு வளர்ப்பீங்க.
ஆமாம், வளர்ப்போம். 8 ரூபா சொன்னாப்புல, 7 ரூபான்னு முடிஞ்சுது.
7000 ரூபா.
ம்.
7000 ரூபான்னா எப்படி இருக்கு விலை? கருத்த கிடா நிலவரம்.
கருத்த கடாயி மலிவாக இருக்குன்னாப்புல வந்து தந்தாப்புல. இல்லை, கருத்த கடாயி சூட்டாக இருக்குது.
இது கொஞ்சம் மெலிவா தான் இருக்கு, அப்படிதானே?
ஆமாம், மலிவாக இருக்குது.
இதை கொண்டு ஒரு மாசத்துல தேத்திடுவீங்களா?
ஆமாம், 2 மாதம் தேத்தணும் அதை.
நல்லா ஊட்டம் கிட்டம் கொடுத்து தேத்தணும்.
ஆமாம், தவிடு புண்ணாக்கெல்லாம் போட்டு தேத்தணும் அதை.
சரி, தேத்தணும்னா.
எங்களுக்கு ரெட்டியார்பட்டி.
எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
மொத்தம் 7 குட்டி.
கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா?
எல்லாமே கிடா தான், எல்லாம் வளர்ப்பு குட்டி தான். சின்ன சின்ன குட்டியா இருக்குன்னு எல்லாம் நம்ம வீட்டிலே என்னது.
நீங்க வியாபாரியா இல்லைன்னா விவசாயியா?
இல்லை, நம்ம விவசாயி தான் வீட்டிலே. ஆமாம், ஆ, சொந்த குட்டி தான்.
சொந்த குட்டி தான். என்ன காரணம் கொண்டு வந்திருக்கீங்க?
சின்ன சின்ன குட்டியா இருக்கு, பக்கத்துல நாய் கடிக்குன்றனால கொண்டு வரோம். 3500 அந்த ரேஞ்சு தான்.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்துச்சு?
இன்னும் ஒன்றும் விற்கல,
ஏன் என்னாச்சு?
எல்லாம் ரேட்டு கேட்டு கேட்டு போறாங்க.
ரொம்ப ரேட்டு குறைச்சி கேட்காங்களா?
ரொம்ப குறைச்சி 3500 தான் சொல்லியிருக்கு, எல்லாம் அதை விட குறைச்சி கேட்காங்க.
பால் கொடுக்க வேண்டியிருக்கும். பால்
இல்லை, எல்லாமே இறகு வந்தா பாருங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்.
ஆமா, நல்ல கொம்பு வந்திருக்கானே. இதை வளர்த்து கொஞ்சம் விற்கலாம்ல, வளர்த்தா நல்ல லாபம் தானே.
இல்லை, நாய் கடிக்கு பக்கத்துல, அதனாலதான் பார்க்கறதுக்கு இன்னும் ஆள் வேணும் அப்படின்றனால தான் கொடுப்பேன். இல்லைன்னா தாயாடுல நிறைய இருக்கு.
கரிசல்மங்கலம் 10ஆம் பக்கம் கிடா குட்டி
குட்டியா? குட்டி கொஞ்சம் டல்லா இருந்த மாதிரி இருக்கு இல்லையா?
நல்ல குட்டி தான்.
நல்ல குட்டி தானா?
செம்மொழி மயிலம்பாடி 3000 சொன்னாங்க, 2500 முடிஞ்சிருக்கு.
இது வியாபாரத்துக்கு போதா வளர்ப்புக்கா?
வியாபாரத்துக்கு தான்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
இப்போ 3000 கொடுக்கலாம்.
பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
ஒரு 10-20 நாளைக்கு கொடுக்க வேண்டிய வரும்.
எப்படி இருக்கு அண்ணாச்சி இன்னைக்கு ரம்ஜான் சந்தை எப்படி இருக்கு?
சுமாரா இருக்கு, அவ்வளோ விறுவிறுப்பு இல்லை. கருத்து வரத்து நிறைய.
நிறைய வந்திருக்கேன், வரத்து நிறைய இருந்தேன்.
கருத்த கடாய் செங்கடாய் தான் விற்கி, வேற இதெல்லாம் டல்லாக தான் விற்கி.
களக்காடு வளர்ப்புக்கு ஆசைப்பட்டு வளர்க்குறீக்கா?
ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
தெரியல, நம்மளுக்கு தெரியல.
கரெக்டா தெரியல, புதுசா வளர்க்குறீங்க.
ஆமாம். ஆனால் ஆமாம், பால் குடிக்குன்னு சொன்னான்.
விலை எவ்வளோ அண்ணாச்சி?
2500.
ஒரு குட்டி 2500. எல்லாம் பொட்டு குட்டியா வாங்கியிருக்காங்க. எல்லாம் வியாபாரத்துக்கு போகுது. எல்லாம் பொட்டு குட்டியா வாங்கிறேன், எல்லாம் வியாபாரத்துக்கு போகுது.
அனத்தலையூர். இது கோயில் கொடை விழா கோயில்.
சுத்த செங்குட்டியா?
ஆமாம், சுத்த செங்குட்டி. கணக்குக்கு 7 8 10 மாதத்துக்கு உள்ள வரும்.
10 மாசம் இருக்கும்ண்ணே.
10 மாதம்.
என்னைக்கு கோயில் கூட?
இது இன்னும் ஒரு மாதம் கிடக்கு.
ஒரு மாசம். ஒரு மாசம்னா இப்பவே பிடிச்சிட்டீங்களே, என்ன காரணத்துக்கா இப்பவுமே வாங்கிட்டீங்க?
இது நமக்கு முன்னகட்டியே பிடிச்சி விடணுமாங்கிறது கவனம்.
முன்னாலே பிடிச்சி எல்லா டைமும் வளர்ப்பீங்களோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு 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 மாதத்துக்காக வீட்டில் நிற்கிற மாதிரி.
வீட்டுல நிக்கணும் ஒரு மாசம்.
12.5 சொல்லி இப்போ 10 ரூபா கொடுத்துருக்கு.
10,000 ரூபா.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
இதில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 8 கிலோவுக்கு உள்ள வரும். செங்குட்டி வந்து பெரும்பாலும் எப்பவுமே ஒரு ரேட்டு
விலை கூட தான் இருக்கும்ண்ணே.
செங்குட்டி வெட்டக்கூடிய இடத்துல செங்குட்டி தான் வெட்டணும். கருங்கடாய் வெட்டக்கூடிய இடத்துல கருங்கடாய் வெட்டுவாங்க.
ஆ சரி.
செங்குட்டியும் நிறைய வந்திருக்கு, மிக்க கிடாய்களும் நிறைய வந்திருக்கு.
கோயில் ஐட்டங்கள் வாங்கினா வரலாண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.